ஜெய் மகாகாளி. ஆனந்தம். அன்பர்களே, நமது இறைத்துவத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் 39ஆம் பகுதிக்கு உங்களை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்கிறோம். ஆபதாய தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பௌதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். ஒருவன் விலங்குகளை கொன்று அவற்றின் மாம்சங்களை விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். ஆனால் அவன் காலையில் கண்முழிக்கும் போதும் இரவு தூங்கப் போகும் முன்பும் சிவசிவ என்று சொல்லி வந்தான். அவருடைய நண்பர்கள் அவனிடம், நீ தினமும் விலங்குகளை கொன்று அதன் மூலம் வாழ்ந்து வருகிறாய், உனக்கு நரகம்தான் என்று சொல்லி வந்தனர். அவனுக்கு மிகுந்த வேதனை, வேறு தொழிலும் தெரியாது. இதே மன உளைச்சலில் சிவபெருமானிடம், பெருமானே, நீதானே எனக்கு இந்த தொழிலில் பிழைக்க வைக்கிறாய், நான் பாவம் செய்வதாக கூறுகிறார்களே, என்ன செய்வேன் பெருமானே என்று கடவுளிடம் முறையிட்டான். ஒரு நாள் வாசற்படியில் நிலைப்படியில் தலை மோதியது. சிவசிவ என்று கத்தினான். சில நாட்களில் இறந்தும் போனான். அவனை சிவபூதகணங்கள் கைலாயத்துக்கு அழைத்துச் சென்றார்கள். அவன் அவரிடம், நான் கொலை தொழிலை செய்து பிழைத்து வந்தவன், எனக்கு எப்படி கைலாய பதவி என்று கேட்டபோது, நீ ஒவ்வொரு நாளும் காலையிலும் இரவிலும் சிவத்திருநாமத்தை கூறியதால் உனக்கு இந்த கைலாய பதவி என்றனர். இதைத்தான் ஸ்ரீராமகிருஷ்ணர், இறைவனிடம் நம்பிக்கை இருந்தால் பாவம் செய்தாலும் மகா பாதகம் செய்தாலும் எதற்கும் பயப்பட தேவையில்லை என்று போன பகுதியிலே சொன்னதை பார்த்தோம். இப்படி கூறிவிட்டு குருதேவர் ஒரு பக்தனின் மனநிலையில் பக்தி பராசுரத்தில் ஆழ்ந்தவராக நம்பிக்கையின் மகிமை பற்றி பாடலானார்.
தேவி உன் பெயரே துர்கா ஸ்ரீ துர்கா என்று நான் ஓதிய வண்ணம் ஆவியை வீடித்தால் ஏழையேன் என்னை அணுகுமோ தீவினை கூட்டம். தேவி உன் பெயரை துர்கா ஸ்ரீ துர்கா என்று நான் ஓதிய வண்ணம் ஆவியை வீடுத்தால் ஏழையேன் என்னை அணுகுமோ தீவினை கூட்டம். பாவமே நிறைந்த பாதகன் ஏனினும் பைரவி நின் திருப்பாதம் மேவுவேன் பிறவி பெருந்தலை மாற்றி விடுதலை நல்குவாய் அன்றோ.
அன்னையின் கருவில் சிசுவினை கொன்றேன், அந்தணன் ஆருயிர் கவர்ந்தேன், கன்னியை மாய்த்தேன், பசுவதை புரிந்தேன், கள்ளினை பருகினேன் எனினும் நின்னருள் பெயரின் உறுதியினாலே, நின்னருள் பெயரின் உறுதியினாலே நிந்தையும் கவலையும் நீங்கி மன்னிய பிரம்ம பதத்தையும் அடையும் வாய்ப்பினை பெற்று நான் உய்வேன் அம்மா. நின்னருள் பெயரின் உறுதியினாலே நிந்தையும் கவலையும் நீங்கி மன்னிய பிரம்ம பதத்தையும் அடையும் வாய்ப்பினை பெற்று நான் உய்வேன். மன்னிய பிரம்ம பதத்தையும் அடையும் வாய்ப்பினை பெற்று நான் உய்வேன் அம்மா, வாய்ப்பினை பெற்று நான் உய்வேன்.
பாடல் முடிந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் தொடர்ந்து பேசுகிறார். நம்பிக்கையும் பக்தியும். பக்தியால் இறைவனை மிக எளிதில் அடையலாம். அவர் பாவனையால் அடையப்படுபவர். கருவை கலைத்தும் அந்தனை துர்ப்புறுத்தியும் கன்னியை மாசுபடுத்தியும் பசுவை கொன்றும் மதுவை சுவைத்தும் என பாவங்கள் பல புரிந்த பாதகன் நான் என்றாலும் பைரவி, உன்னை துர்கா ஸ்ரீ துர்கா என்று என் மரணப்படுக்கையில் உன் பெயரை ஓதியபடி நான் உயிரை விட்டால் உன் திருப்பெயரின் பேராற்றலால் எங்கும் நிறை பிரம்மத்தை அடையும் வாய்ப்பினை நிச்சயம் பெறுவேன். உன் திருவடியில் என் ஆவி போகும் நேரத்திலும் ஓதும் நினைவை தந்தருள்வாய் என்று இப்பாடல் சொல்கிறது. அடியார் பெருமக்களே, நாமும் ஆவி போகும் நேரத்திலும் கடவுளின் திருப்பெயரை உச்சரிக்கும் வித்தையை இப்போதிருந்தே தொடர்ந்து பயிற்சி செய்வோம். அடுத்த பிறவிலாது மீண்டும் பிறவா விடுதலை பெறுவோம். தொடர்ந்து ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். ஜெய் மகா.